இந்த வருடம் வரலட்சுமி விரதமானது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வருது. நான் வரலட்சுமி பூஜையை கடைபிடிக்க ஆரம்பிச்சு நான்கு வருடம் நல்லபடியா முடிஞ்சது. இந்த வருடம் ஐந்தாவது வருட வரலட்சுமி பூஜையை வந்து கொண்டாட இருக்கிறேன். இந்த வரலட்சுமி விரதமானது நம்ம மூன்று நாட்கள் கடைபிடிப்போம். முதல் நாள் அம்மன் அழைப்பு, இரண்டாவது நாள் சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைச்சி பூஜை செய்வோம், மூன்றாவது நாள் புனர் பூஜை செய்கிறது. இந்த பூஜையில வியாழக்கிழமை அம்மனை அழைச்சவங்க சனிக்கிழமை புனர் பூஜையை செய்வாங்க. அதே இது வெள்ளிக்கிழமை அம்மனை அழைச்சவங்க ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்வாங்க. ஆக மூன்று நாட்கள் வரலட்சுமி பூஜையை நம்ம சிறப்பாக கொண்டாடுவோம். மேலும் முதல் நாள் தொடங்கி மூன்றாம் நாள் வரைக்கும் கலசம் உருவாக்குறதுல இருந்து அம்மனை எப்படி அழைக்கணும், வெள்ளிக்கிழமை சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு எப்படி பூஜை செய்யணும், புனர் பூஜையை எப்படி நம்ம நிறைவு செய்யணும் அப்படின்ற ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்த ஷார்ட் வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.